GST மூலமாக எங்களிடத்திலே வாங்கி போன வரிப்பணம் என்னாச்சு? எங்களிடத்திலே வாங்கிய வரிப்பணங்கள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் ராஜஸ்தானுக்கும் அனுப்புவதற்குத்தான் ஒரு ஒன்றிய அரசாங்கமா? ஒரு கண்ணிலே வெண்ணெய், ஒரு கண்ணிலே சுண்ணாம்பா? இவ்வளவு ஒரு கொடுமையை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோமே. ஆனால் நீங்க என்ன, நீங்கள் பிறந்த குஜராத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பட்டேல் சிலைக்கு 3000 கோடி ரூபாய். நானே இந்த சிலையை பார்க்க போனேன், குஜராத்தில் ஒரு அரசு நிகழ்ச்சிக்காக போனேன். என் தலையோ இப்படி பார்த்தேன். 2 நாள் சென்று அப்புறம் நான் அமிர்தாஞ்செல்லாம் வச்சு தான் தலையை என்னால் சரி பண்ண முடியும். அவ்வளோ உயரம். எவ்வளவு பணம்? மக்கள் பணம். ஒரு சிலைக்கு 3000 கோடி. அப்புறம் என்னடான்னு கேட்டீங்கன்னா, பிரதம மந்திரியுடைய பேர்ல மோடி ஸ்டேடியம் 800 கோடி. இருக்கிற பாராளுமன்றம் இன்னும் 100 வருஷத்துக்கு அது பயன்படும். புது பாராளுமன்றம் 917 கோடி. அதெல்லாம் கூட பரவாயில்லை. உத்தரப்பிரதேசத்தில் பசு பாதுகாப்புக்காக 750 கோடி. எனக்கு புரியல. ஏன்னா நானும் பச்சை துண்டு போட்ட விவசாயி, இப்ப மேடைக்காக போட்டு வந்திருக்கேன். நானும் பச்சை துண்டு போட்ட விவசாயி. எனக்கு நிலம் இருக்குது. எனக்கும் ஏறு மொழி பிடிக்க தெரியும், எனக்கும் அண்டெடுக்க தெரியும், எனக்கு ஏறில் கார் அடிக்க தெரியும், என்னால் முன்னேறு ஓட்ட தெரியும். இருக்காது, நீங்களாம் முன்னேறு ஓட்ட முடியாது. முன்னேறு ஓட்டுறதுன்றது அது தனி. பொங்கல் நேரம் வந்தோம் என்று சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கிற மாடை நம்ம கடவுளுக்கு சமமாக நினைத்துக் கொண்டு வருஷம் பூரா நமக்காக உழைக்கிறதா அந்த மாடு என்று காலையில பார்த்தோம்னா அதுக்கு கழுவி அதற்கெல்லாம் வேண்டிய பொட்டெல்லாம் போட்டு நெத்தி கவர் கட்டி ஜலங்கையெல்லாம் கட்டி மூக்கணாங்கயிறு புதுசாக போட்டு எல்லாம் கயிறை வச்சு அதுக்கெல்லாம் நமக்கு பிடிச்ச பெயிண்ட்டு கருப்பு சிவப்பு தான் நமக்கு பிடிக்கும்னா கருப்பு பெயிண்ட்டையும் சிவப்பு பெயிண்ட்டையும் அடித்து நமக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அதை போய் ஒரு சுற்று சுற்றி எடுத்து கொண்டாந்து அறுசுவையோட அதற்கு உணவும் ஊட்டுவதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் பசு பாதுகாப்புன்னு 750 கோடி ரூபாய் என்ன பண்ண போறான்னு தெரியல. பசு பாதுகாப்பு திட்டம். பசு வச்சுட்டு உள்ள வச்சுட்டு சுத்தியும் ஏதாவது பேரிகேட் அடிக்க போறாங்களோ தெரியல. அதை விட ஒன்று நம்மளே இந்த வேடிக்கைக்காக சொல்ற, கோமியம் சாணி ஆராய்ச்சி பண்ணுவதற்காக 500 கோடி. கோமியத்தையும் சாணத்தையும் கோமியத்தையும் ஆராய்ச்சி பண்ண போறாங்களாம். அதுக்கு 500 கோடி ரூபாய்.
சமஸ்கிருதம் யாருக்கும் புரியாது. இந்த வட்டத்துறை காட்டி எடுக்கிறீங்களே, உங்களுக்கும் சமஸ்கிருதம் புரியாது. அது ஒன்றும் கொஞ்சம் முடியாது. அதில் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் எழுதுறதுக்கு நாளை காலையில் உங்களுக்கு சமஸ்கிருதம் எழுத முடியாது. தாய்மொழியில் தமிழ் தான் நமக்கு தெரியும். இணைப்பு மொழியான ஆங்கிலம் தான் நமக்கு புரியும். ஏன்னா பேரறிஞர் அண்ணாவும் என் தலைவர் கலைஞரும் இன்றைக்கு இருக்கிற தளபதியை கட்டி காப்பது இரண்டு இருமொழி கொள்கை தான். ஒன்று இணைப்பு மொழி ஆங்கிலம், இன்னொன்று தாய்மொழியான தமிழ். ஆனால் அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஆண்டு சமஸ்கிருதத்திற்கு வளர்ச்சிக்காக 643 கோடி, தமிழ்நாட்டு தமிழ் வளர்க்கிறதுக்காக 22 கோடி, 22 கோடி. ஆனா என்ன பண்றார் பிரதம மந்திரி? பிஜேபி காரர் மேல என்ன பேசுற? எங்க பிரதம அமைச்சருக்கு திருக்குறள் ரொம்ப பிடிக்கும். ஐநாவுக்கு போனால் திருக்குறள் தான் பேசுவார். நாடாளுமன்றத்திலே மாண்புமிகு நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையை நிகழ்த்துகிற பொழுது திருக்குறள் தான் சொல்லுவார். தமிழ்நாட்டில் எந்த மேடைக்கு வந்தாலும் சரி, அது விமான நிலையத்தினுடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கத்தின் மத்திய அரசாங்கத்துடைய ரோடு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கப்பல் வர நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசாங்கத்தில் நடைபெற அத்தனை நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த உடனே வணக்கம், என்னங்க வணக்கம். பிஜேபி நண்பர்கள் சொல்றாங்க, எங்க பிரதமர் எப்ப வந்தாலும் வணக்கம் தமிழ்ல சொல்றார், நன்றி சொல்றார், திருக்குறள் சொல்றார். அதோடு இல்லை, பிரதமர் சொல்றார், தமிழ் மிக மிக பழமையான மொழி, 4000 ஆண்டு காலத்திற்கும் முன்னால் பிறந்த மொழி தமிழ் மொழி, பழமையான மொழி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்றது பிரதம மந்திரி. ரொம்ப பிடிக்கும். உண்டு, பாசம் உண்டு. இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய தொகுதியில காசியிலே போய் வாரணாசியில நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற பாரதியாருடைய தமிழ் சங்கத்தை உருவாக்குறீங்க. அவ்வளவும் செய்கிற நீங்கள், நான் கேட்க விரும்புவது, அந்த மொழியை நீங்க அரசு மொழி ஆக்கிட்டா ஒரு பிரச்சனை இல்லையே, அரசு மொழி ஆக்கிடுங்களேன். இந்தியாவுடைய அலுவல் மொழி தமிழ் தான். ஏன்னா இந்தி என்பது 300 ஆண்டு காலத்துக்கு உட்பட்ட மொழி. 300 ஆண்டு காலம், 300 வருஷத்துக்கு முன்னால் தான் இந்தி பிறக்குது. சோலிக்கே பீச்சி பீச்சின்னு 300 வருஷத்துக்கு முன்னால். நம்முடைய தாய்மொழி தமிழ்யா என்பது 4000 ஆண்டு காலத்துக்கு முற்பட்டது. நம்முடைய பிரதமருக்கு அதுதான் பிடிக்கிறது. 4000 ஆண்டு பழமையான மொழி தமிழ் மொழி எனக்கு பிடிக்கும் என்று சொன்னால் அதை நீங்க ப்ரூவ் பண்றதுக்கு ஒரே ஒரு வழி இதுதானே.
அதை செய்யறீங்களா? இல்லை. ஆனா என்ன பண்றீங்க? பிரதான் மந்திரி ஸ்வாஸ்த சுரக்ஷா யோஜனா. என்னடா இது? பிரதம மந்திரியோட ஆரோக்கிய பாதுகாப்பு திட்டம் நம்ம தாய்மொழியில் இருக்கு. அவங்க நமக்கு சொல்லி அனுப்புறது என்னன்னா, பிரதான் மந்திரி சுரக்ஷா யோஜனா. அடிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து ஒன்று சொல்றாங்க, பிரதான் மந்திரி கரீப் கல்யாண அன்ன யோஜனா, ஏழைகளுக்கு உணவு பாதுகாப்பு திட்டம். தீன் தயாள் உபாத்யாய கிராமீண கௌசல்யா யோஜனா, கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு திட்டம். பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, காப்பீட்டு திட்டம். கலைஞர் கொடுத்தாரு பாரு காப்பீட்டு திட்டம், அது அப்படி சொல்றாங்களா? ஜன்தன் யோஜனா அப்படின்னா என்ன? பிரதம மக்கள் நிதி திட்டம். ஜல்ஜீவன் மிஷன், அது நம்ம ஆளுங்க பிரசன்ட் பூரா தெரியுது. ஜல்ஜீவன்னா அது ஒண்ணுதான், குடிநீர் தானே. அது குடிநீர் தான். ஆனால் பைப்புல இருந்து தண்ணி வர்றது இல்லை. ஜல்ஜீவன்ல தண்ணி வருதா? ஸ்வச் பாரத் அபியான், தூய்மை இந்தியா. இதை விட பேட்டி பஜாவ் பேட்டி பதாவ் யோஜனா, பேட்டி பஜாவ் பேட்டி பதாவ் யோஜனா. ஒன்றும் இல்லை, குழந்தைகளுக்கு கல்வியை பெண்களுக்கு கற்பிக்கிற திட்டம். மிஷன் இந்திரா தனுஷ், ராஷ்டிரிய கிரிஷா விசாஸ் யோஜனா, ஸ்வச் பாரத் அபியான், தூய்மை இந்தியா. நான் சொன்னதுல ஏதாவது புரியுதா? இனிமையா இருக்குதா? நம்மளை போட்டு அட்டி அட்டி படப்படாது. கேட்டா எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், திருக்குறள் ரொம்ப பிடிக்கும், தமிழ் மொழியான தாய்மொழி 4000 ஆண்டுகளுக்கும் முற்பட்ட மொழி ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த யோஜனா போஜனா இப்படி ஒரு நிலைமை. ஆட்சிக்கு வந்தீங்க 10 வருஷத்துக்கு முன்னால், இப்போ வேற வேணும் வேணுன்றீங்க அடுத்த முறை. இப்போ நீங்கள் வரும்போது சொன்னீங்க, நாங்கள் இன்னும் வருஷம் வருஷம் நான் 2 கோடி பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர போகிறேன் நீங்கள். அப்படின்னா இந்த 10 வருஷத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்கணும்? 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். 20 கோடி நபர்களுக்கு வேலை கொடுத்துருக்கணும். ஆனால் நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து கேட்டதற்கு அந்த சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்பு மந்திரி சொல்கிறாரு, நாங்கள் இது வரைக்கும் இந்த 10 வருஷத்தில் 7.5 லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்குறோம்.
7.5 லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்க. சரி, வேலையாவது கொடுக்காத இந்த இருந்தவன் யார் வீட்டுக்கு அனுப்பாத இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பிஎஸ்என்எல் ஒன்று தான் தெரியல, இந்த போன் ஒன்று வச்சுக்கினேன் இப்போ அதனால பிஎஸ்என்எல் வேலையே செய்யலை, இந்த ஏர்டெல்லுக்கு போயிடலாம், இல்லை வோடாஃபோனுக்கு போயிடலாம், ஆளுக்கு ஒரு போனை பிடிச்சிக்கிறோம். இப்போ நான் அந்த பிஎஸ்என்எல்லையும் எம்டிஎன்எல்லையும் எஸ்சிஎல்லையும் வேலை செய்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு எவ்வளோ தெரியுமா? எங்கள் ஆட்சியில் 3,56,000 பேர் வேலையை விட்டுட்டான்.
ஓடாத, அங்கேருந்து தொடங்குன அப்படியே போயிட்டு வா.
வேலையை கொடுக்காதே இருக்கலாம், இந்த பொதுத்துறையில் இருந்தது வேலையும் விட்டு அவர்கள் எடுத்து விட்டார்கள். இவ்வளவும் பண்ணிட்டு இப்போ என்ன பண்றாங்க? நாங்கள் அடுத்தது 400 வர போறாங்களாம். ஏன்னா அவங்க ஆளு சுதந்திரம் கூடாதான். 400 சீட்டு நாங்கள் வருவோம். நீ எல்லாம் டீ கடையில் உட்காந்து பாருங்க, அவனு என்ன பேசுறான்னு பாருங்க. 400 வருவோம். என்ன 400 சொல்லு பார்ப்போம். ஒன்று வேணாம், நான் சொல்ற ஒரு கணக்கு. 2019 நீங்கள் முதல்ல ஆந்திராவில் நின்னீங்க. கெஜ்ரிவால் என்ன வேலை அவர் பேர்? கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் பிடிச்சிக்கினாரு, க்ளோஸ். 2000 தமிழ்நாட்டில் வந்து நின்னீங்க, விட்டுக்குச்சா போச்சா? அதே 2020 கேரளாவில் நின்னீங்க, க்ளோஸு. 2020 மேற்கு வங்காளத்தில் நின்னீங்க, அந்த அம்மா விடவே இல்லை, முடிச்சிருச்சு கதையை. இப்போ 2020 பஞ்சாபில் போய் நின்னீங்க, யாரோ ஒரு தாடிக்காரர் பிரமாதமாக வந்துக்கிறார், அவருக்கு சீஃப் மினிஸ்டர், இது போச்சு. இமாச்சல பிரதேசத்தில் 2022 போச்சு. இப்போ சமீபத்தில் 2023 கர்நாடகத்தில் நின்னீங்க, போச்சு. 2023 தெலுங்கானாவில் நின்னீங்க, போயிடுச்சு. மிசோரமில் நின்னீங்க, கடைசியாக நின்னது மிசோரம், அங்கே போச்சு. ஆக 2019 இது வரைக்கும் நீங்கள் மாநில அரசாங்கத்தில் எங்கெங்கெல்லாம் நின்றீர்களோ எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா ஜீரோ, மொத்தமாக நீங்கள் தோத்துட்டு இப்போ வந்து எல்லாரையும் மாய்மாலம் பண்றதுக்காக நாங்கள் 400, நாங்கள் 400. நான் சொல்றேன், இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த இந்திய கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே தலைமை பொறுப்பேற்றிருக்கிற என்னுடைய அருமையண்ணன் தளபதியார் அவர்கள் இந்தியா கூட்டணியை தூக்கி பிடிக்கிறார். அதனால் நான் சொல்றேன், ஏதோ இங்க தமிழ்நாட்டில் 40க்கு 40 மட்டும் நம்முடைய அணி வெற்றி பெறுவது மட்டும் அல்ல, இந்தியாவுடைய கூட்டணியிலே யார் பிரதமர் என்கிற அதை நிர்ணயிக்கிற ஆற்றலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதிக்குத்தான் உண்டு.
எனவே அப்படிப்பட்ட அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு பிறந்த நாள் விழா, அவருக்கு நாம் நன்றி செலுத்துவதற்காக நாம் இன்றைக்கு விழா எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கே பார்த்தாக்கா இங்கே இருக்கிற கழக தொண்டர்களுக்கு தான் தெரியும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னு எங்க இந்த பதவி பிரமாணம் எடுக்கிற பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னு இருப்பார். அன்னைக்கு நாங்கள் முழிச்சவங்க, அன்னைக்கு முழிச்சவங்க அந்த வார்த்தை சொல்லுகிற பொழுதே திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டனாக இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரம் அப்படியே பிறந்துருக்கு. எங்களுக்கு அப்படியே ஒரு கம்பீரம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற நான் போது அவரு சொல்றாரோ இல்லையோ, எங்களுக்கு டக்குன்னு ஒரு மின்சாரம் பாயுது, அப்படியே பார்த்துக்கிறாங்க. அதான் சொல்றேன், இங்க இருக்கிற கழகத்தோழர்கள் மீது இருக்கிற நம்பிக்கையின் காரணத்தினால், இளைஞர் பட்டாளத்தின் மீது இந்த இயக்கத்திற்கு இருக்கிற நம்பிக்கையின் காரணத்தினால் சொல்லுகிறேன், இந்த பிறந்த நாள் விழா என்பது நமக்கு ஒரு கங்கணம் கட்டி கொண்டு தேர்தலை ஆற்ற வேண்டிய பணி நமக்கு இருக்கிறது, கடமை இருக்கிறது. அந்த கடமையை நான் பலமுறை காலையிலிருந்து மாலை வரை பல பேரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கிற காரணத்தினால் சொல்லுகிறேன். இந்த விருதாச்சலம் உள்ளடக்கி இருக்கிற கடலூர் நாடாளுமன்றம் சேர்த்தும் சொல்லுகிறேன், 40 நமது நாடாளுமன்றம் நமது என்று உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.